ஆடு மாடுகளுக்காவது வாக்குரிமை கொடுங்க, இப்படிலாம் பேசுறது இது வந்து ஈஸி இல்லை. டக்குன்னு எடுத்து நான் ஒரு ட்ராலாக போட்டுருவாங்க. இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ், சின்ன பசங்க எல்லாரும் பார்த்து சிரிச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த ட்ரால் மெட்டீரியலாக ஒரு டைலாக் ஆகும்னா அதையே ஏன் சீமான் அவர்கள்
இல்லை, அப்படி இல்லை. நீங்கள் அவர் பேசின ஒரு மணி நேரம் கருத்துக்களை எல்லாம் விட்டுவிட்டு இங்கொன்றும் அன்றுமாய் எதை பேச வேண்டிய, அது வந்து ஒரு சர்க்காஸ்டிக்காக நீங்கள் என்ன பொருள்பட அதை பேசினாருங்க இருக்குல்ல.
இல்ல சார்.
நீங்கள் உங்களுக்கெல்லாம் இந்த ஓட்டுரிமை கொடுத்ததுக்கு பதிலாக இந்த மாடு ஆடுகளுக்கே ஓட்டுரிமை கொடுத்தலாங்கிறத பார்த்தீங்களா? அவர்கள் இவர்களுக்காக ஓட்டுரிமை கேட்குறாருன்னா அந்த கண்டென்ட்டை புரிஞ்சுக்கிட்டு பேசணும்னு நான் சொல்கிறேன். அப்போது இப்போ கடைசியாக சொல்கிறாரு, உங்கள்கிட்டேருந்து வாங்கி குடித்த மூ மூத்திரத்துக்காகனாவது உண்மையாக பேசலாங்கிறாரு. இப்போ நீங்கள் அது என்ன பொருள்படுதுன்னா, நீங்கள் இவ்வளவு தூரம் நீங்கள் இவ்வளவு தூரம் இந்த மக்கள் வந்து இந்த ஆடு மாடுகளை வைத்து வருமானம் ஈட்டி இதற்காக பண்ணிட்டு இந்த ஆடு மாடுகளை பாதுகாக்கிறதுக்கு நீங்கள் எதுவும் செய்யலைங்கிறதா அது பொருள். இதோட அர்த்தம் அதான். இது விர என்ன சொல்ற, விரக்தியின் வெளிப்பாடு தான் அதே தவிர அதை நீங்கள் எடுத்துக்கொண்டு பாருங்கள் எல்லாரும் நீங்களாம் மூத்திரம் குடிச்சிட்டீங்களே அதற்காக அப்படி பேச முடியாது.